வணக்கம் நண்பர்களே, நம்ம Yogam Aanmeegam நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வீட்டில் நல்ல பழக்க வழக்கங்களை எப்படி கடைபிடிக்கணும், ஏன் கடைபிடிக்கணும், அந்த நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வீட்டு சூழ்நிலைகளும் மாறும், நாமளும் மாறி நம்மளுடைய வீட்டில் பிரகாசமான வாழ்க்கைகளை பழக்க வழக்கங்களை கொண்டு வரலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம Yogam Aanmeegam யூடியூப் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற வீடியோ வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நல்லா கைகளை தேய்ச்சி நல்லா முகத்தில் ஊற்றி அதுக்கப்புறம் உங்கள் கைகளை உள்ளங்கைகளை பார்த்து கராகரே வசாதே லக்ஷ்மி, கராகரே வசாதே லக்ஷ்மி, கராகரே வசாதே லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை தினமும் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா அது நமக்கு அறிவையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் முக்கியமாக தியான வழிகளையும் ஏற்படுத்தி நம்மளுடைய உடலோடையும் மனதையும் ஆரம்ப நிலையிலிருந்தே நம்மள சுறுசுறுப்பாக வச்சிருக்க இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் யாரையுமே பார்க்காதீங்க, உங்கள் உள்ளங்கையை பாருங்க, அதுக்கப்புறமா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் கண்ணாடியில போய் உங்க முகத்தை நீங்களே பாருங்க. தினமும் நாம வந்து தூங்கி எழுந்திரிச்சதுக்கு அப்புறமா கால்களை தரையில வைக்கும் போது சமுத்திர வசன தேவி என சொல்லி பூமியை ஸ்பரிசிக்கவும். பூமியை நாம வந்து நம்ம ஒரு தெய்வமா தான் கருதுறோம். ஸோ நம்ம காலை வந்து தரையில வைக்கும்போது பூமாதேவியிட நம்ம மன்னிப்பு கேட்கறதுக்கான ஒரு வழிவகை. அதே மாதிரி இதை நம்ம செய்யும் போது நம்ம மனம் வந்து ஒரு இறுக்கத்துல இருந்து விடுபட்டு ரொம்ப தளர்வா அமைதியா நாம நம்மளுடைய அன்றாடம் வேலைகளை செய்ய பயணிக்கலாம். அடுத்து காலையில நம்ம எந்திரிச்சோம்னா கண்டிப்பா தண்ணீர் குடிக்கணும். அதுவும் கைகளில் குடிக்கணும். கைகளில் எப்படி சித்தர்கள்லாம் தண்ணி எப்படி குடிப்பாங்க, இப்படி தண்ணியை அள்ளி இப்படி குடிப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கையில அவ்வளோ சக்தி இருக்கு. இது ஜல தூய்மை, உடல் சுத்தம் தரும், மனஅமைதி பெறும். இது வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கும்போது இதுதான் வந்து சித்தர்களுடைய வழிகாட்டுதல். கூடுமான வரைக்கும் உங்களால எவ்வளவு தண்ணி அள்ளி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணியை கையில அள்ளி குடிங்க, அது ரொம்ப சிறப்பு. தினமும் காலை மற்றும் மாலை நேரத்துல வீட்டின் வடகிழக்கு மூலையில ஒரு மண் விளக்குல தீபம் போடுங்க. அது நல்லெண்ணெயா இருந்தாலும் சரி, நெய் தீபமா இருந்தாலும் சரி, இந்த விளக்குல தீபம் போடும்போது வீட்டுல வந்து பிரகாசம் அடையும். அதே மாதிரியே கெட்ட சக்திகள் வெளியே போகும், நம்முடைய உடலும் மனமும் அதிகமா பலமடையும். கூடவே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனும் வெளியே வரும். கூடுமான வரைக்கும் உங்களால எவ்வளோ தண்ணி அள்ளி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணியை கையில அள்ளி குடிங்க, அது ரொம்ப சிறப்பு. தினமும் காலை மற்றும் மாலை நேரத்துல வீட்டின் வடகிழக்கு மூலையில ஒரு மண் விளக்குல தீபம் போடுங்க. அது நல்லெண்ணெயா இருந்தாலும் சரி, நெய் தீபமா இருந்தாலும் சரி, இந்த விளக்குல தீபம் போடும்போது வீட்டுல வந்து பிரகாசம் அடையும். அதே மாதிரியே கெட்ட சக்திகள் வெளியே போகும், நம்முடைய உடலும் மனமும் அதிகமா பலமடையும். கூடவே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனும் வெளியே வரும். அதே மாதிரியே சுத்தமான மனசு எப்படி இருக்கும்? சுத்தமான மனசும் உடலும் வேணும்னு சொல்றாங்க. சோப்பு போட்டு குளிச்சோம் அப்படின்னா அழுக்கு போயிடும். ஆனா சுத்தமாகுமா பார்த்தா ஆகாது. ஏன்னா நம்மளுடைய இந்த துவாரங்கள் எல்லாம் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா சோப்பு போட்டா ஓப்பன் ஆகாது. இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பொருட்கள், அதாவது நம்ம வீட்டுல இருக்கும் இல்லையா, கடலை மாவு, பைத்த மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு, அதுவும் இல்லைன்னா குளியல் பொடி, இப்படி ஏதாவது ஒண்ணு பொடி வகைகள் இருக்கிறத நம்ம தேய்ச்சி கம்பல்சரி குளிச்சோம் அப்படின்னா உடலும் மனமும் தூய்மையாகும், உடல் மன வலிமை அதிகம் பெறும், பலமாகும். அதே மாதிரியே கெட்ட கழிவுகள் எல்லாமே வெளியே வர்றதுக்கு இது வழிவகை செய்யுது. கெட்ட கழிவுகள் வெளியே வந்தாலே நம்ம உடலும் மனமும் தூய்மையாகும். அதே மாதிரியே தூய்மை இல்லாத இடத்துல ஆன்மீகம் நிலைத்து இருக்காது. ஆன்மீகம் நிலைத்து இருக்கணும் அப்படின்னா அந்த இடம் நிச்சயமா தூய்மையா இருக்கணும். அது உடலா இருந்தாலும் சரி, உள்ளமா இருந்தாலும் சரி, நாம் குடியிருக்கும் இடமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரியே உங்களுக்கு பிடிச்சமான மந்திரத்தை நமஜபம்னு சொல்லுவோம். அதை வந்து தினசரி நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா எந்த வேலை செய்ய முடியுதோ, உதாரணத்துக்கு நம்ம சமையல் அறையில இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஜபத்தை, அந்த மந்திரத்தை மனதிற்குள்ளே நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரியே வண்டியில ஓட்டிட்டு போறோமோ இல்ல வண்டியில டிராவல்ல இருந்தாலும் பஸ்ல இருந்தாலுமே அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வத்தை நினைச்சு எந்த மந்திரம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இது வந்து நாம ஜபம்னு சொல்லுவோம். இதை நீங்க ஜபிச்சுட்டு வரலாம். அதே மாதிரியே பூஜை அறையை நோக்கி ஒரு நமஸ்காரம் செய்யணும். அதாவது நமக்கு வந்து நேரமின்மை காலமாக நம்ம வந்து வேகமான இந்த காலத்துல கிளம்பிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ போறதுக்கு முன்னாடி பூஜை அறையை பார்த்து, பூஜை அறை தான் உங்களுடைய கோவில். நம்மளுடைய பயணம் இன்னைக்கு சிறப்பாக முடியணும், இன்னைக்கு தொடங்குற வேலை வெற்றிகரமா முடியணும் அப்படிங்கிறத எந்த சாமியை பார்த்து உங்களுக்கு என்ன குலதெய்வமோ இல்லை இஷ்டமான தெய்வம் எது இருக்குதோ அதை மனதிற்குள் நினைச்சு பூஜை அறையை நோக்கி ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு போனாலே அன்னைக்கு அந்த நாள் நிச்சயமா சிறப்பானதாக அமையும். பகல் நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் செஞ்சோம் அப்படின்னா உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கண்களை மூடி மூச்சை நல்லா கவனிக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் கவனிச்சிட்டிங்கனாலே அது அப்படியே உங்களுக்கு கண்டினியூவா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சுனாலே உங்களுடைய உடலும் மனமும், அதுவும் மூச்சை நீங்க கவனிக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து ஐந்து நிமிட தியானம்னு நம்ம சொல்லலாம். இந்த ஐந்து நிமிட தியானம் வந்து மனதை சீராக்கும், ஈர்ப்பு தன்மை அதிகரிக்கும். ஸோ இந்த ஐந்து நிமிட தியானத்தை நம்ம நிச்சயமா நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த கேப்ல நீங்க உட்கார்ந்து அமைதியா உங்களுடைய மூச்சை மட்டும் நீங்க கவனிச்சிங்கனாலே போதுமானது. ரொம்ப அருமையா இருக்கும். இரவில் தூங்குவதற்கு முன் நன்றி சொல்லணுங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாளைய நம்ம ஆரம்பிச்சு இரவு வரும் வரைக்கும் நம்ம வந்து ஒரு அமைதியான நிலைமைக்கு வரணும் அப்படின்னா இரவுக்கு நிச்சயமா நன்றி சொல்லுங்க. தூங்குவதற்கு முன்னாடி அந்த இரவிற்கு, இன்று வந்த இந்த இரவிற்கு மிக மிக நன்றின்னு சொல்லிட்டு நீங்க தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளமும் எண்ணமும் மனமும் அமைதியாக உங்களோட நல்ல ஒரு ஆஹ் நிம்மதியான தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். கிட்டத்தட்ட இப்ப நான் ஒரு உங்களுக்கு ஒன்பது விதமான பழக்க வழக்கங்கள் சொல்லியிருப்பேன். இது எல்லாத்தையுமே உங்களால கடைபிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வழிமுறையை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை முறை நிச்சயமா மேம்படுத்தப்படும், வாழ்க்கை முறைகள் நெறிப்படுத்தப்படும். முக்கியமா இப்படிதான் வாழணும்னு நிறைய பேர் எல்லாம் இருப்போம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு பதிவா இருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த தூக்கத்தையும் நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள், முக்கியமா விளக்கேற்றும் முறைகள், இப்படி எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் பார்த்துருப்போம். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. மறக்காம நம்ம Yogam Aanmeegam யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் எங்களுடைய பதிவு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நன்றி.